இப்போ நம்ம பார்க்குறது கோவிலுக்கு போகலாம் வாங்க நிகழ்ச்சியோட மூன்றாம் பாகம். இந்த மூன்றாம் பாகத்தில் நம்ம எந்த கோவிலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரை ஒத்தக்கடைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடிக்குளம் பிள்ளையார் கோயிலை தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் வந்து இந்த கோவிலுக்கு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடந்துச்சு. நம்ம கும்பாபிஷேகத்தை வந்து எடுக்கணும்னு ஆசைப்பட்டோம், ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் உள்ள ஒரு கும்பாபிஷேக செட்டப்பை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த கனல் குழியில் பூரா விபூதிகள் நிறையா இருக்குது. ஐ மீன் நிறையா பக்தர்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த கோவிலில் வச்சுருக்கக்கூடிய பலகை இதுதான். இந்த அறிவிப்பு பலகையை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே புரியும். அந்த அறிவிப்பு பலகையில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இங்கு வரும் பக்தர்கள் இந்த குளத்தில் இறங்கி குளிக்கவோ அல்லது காணிக்கை அளிக்கவோ நன்கொடை அளிக்கவோ கூடாது. அந்த போர்டு பக்கத்துலேயே செருப்பை வந்து கழட்டி விட்டுட்டு வரணும்னு இருக்கு. இந்த கோவிலோட தனிச்சிறப்பே வந்து நமக்கு வந்து பூச்சி கடிச்சிருக்கும் அல்லது ஏதோ ஒரு கடினால வந்து பாதிப்பு வரும். அடிக்கடி வந்து அரிப்பு, தேமல் அந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். சம்மந்தமே இல்லாமல் கை கால்லலாம் புண்ணு வந்து நீர் வடியும். இது வைத்தியம் பண்ணியுமே சரியில்லை அப்படின்னா இங்கே வந்து நம்ம வந்து ஒரு நடந்த நிகழ்வு எத்தனை நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு, அது வந்து என்ன விதமான பாதிப்புங்கிறத இந்த விநாயகர் கோவிலில் வந்து சொல்லிவிட்டு கோவிலை 3 முறை சுற்றணும். சுற்றும் போது அதை சொல்லிக்கிட்டே வரணும். இதுதான் இந்த கோவிலோட வழக்கம். இந்த கோவில் வந்து நம்மளுடைய கொடிக்குளம் பொய்கை அப்படின்னு சொல்லுவாங்க, பொய்கைக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த விநாயகர் கோவிலோட தனிச்சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு முன்னாடி வந்து நந்தி தான் மெயினாக இருக்கும். அது பக்கம் ஒரு மூஞ்சூர் இருக்கும், பக்கத்துலேயே முருகனும் இருப்பார். இந்த கோவிலை சுற்றி சின்ன சின்ன விக்கிரகங்கள் இருக்குது. ரொம்ப சிறப்பாக வந்து இந்த கோவிலில் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் நல்லபடியாக நடந்துச்சு அப்படின்னா மணி கட்டுறது வழக்கமாக வச்சுருக்காங்க. மணி கட்டுறேன்னு வேண்டிக்கிட்டாலும் வேகமாக நடக்கும். அதே மாதிரி உயிருடன் வந்து கோழிகளை வந்து சேவல் வந்து இங்கே விடுறது வழக்கம். உங்களுக்கு ஏதாவது பூச்சிக்கடி, நாள்பட்ட புண்ணு, தேமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக மதுரை ஒத்தக்கடைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடிக்குளம் பொய்கையில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா இங்கே வந்து வணங்கலாம். இங்கே வந்து நீங்கள் பொங்கலிட்டுமே உங்களுடைய நேர்த்திக்கடனை வந்து நிறைவேற்றலாம். ஆடு மாடு கூடி அடித்து வழங்கக்கூடிய வழக்கம் இங்கே இல்லை.
இந்த கோவிலுடைய பவர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ கும்பாபிஷேகத்துக்கு நம்மளுடைய கோபுர அலங்காரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எடுத்து காட்டியிருக்கோம். இந்த கோவிலோட பெரிய சிறப்பு என்னென்னா, இங்கே எடுத்த வீடியோ பூரா ஆடும், ஆடிக்கிட்டே இருக்கும். நீங்களே ஒரு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க வீடியோ எது எடுத்தாலும் சரி, இந்த கோவிலும் இந்த கோவிலை சுற்றி வந்து இன்னமும் ஒரு 4 விதமான ஆலயங்கள் இருக்குது. அங்கே எல்லாமே இந்த வீடியோ ஆடுற மாதிரி ஆட தான் செய்யும். நானும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்துட்டேன், முடியல. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விநாயகர் கோவில் பல ஆண்டு காலமாக இங்கு இருந்தாலும் வீரணன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நம்மளுடைய கொடிக்குளத்தில் வசித்த ஒரு விவசாயி, அவர்கிட்ட வந்து தான் நிறையா பேர் வந்து விஷக்கடி இந்த மாதிரி ஆயிருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவர் வயல் வேலை பார்த்துக்கிட்டே சொல்லு என்னாச்சு, சொல்லு என்னாச்சு, சொல்லு என்னாச்சுன்னு கேட்பார். ஒவ்வொருக்கையும் நம்ம சொல்லி முடித்த பிறகும் 3 தடவை கேட்டுட்டு அவர் பாட்டுக்கு வயல் வேலையை பார்த்துட்டு சரி போப்பா சரியாயிரும்னு சொல்லுவாராம். அதே மாதிரி எல்லா பேத்துக்கும் சரியாக இருக்குது. அவருக்கு ஆண் வாரிசு இல்லாதனால இந்த கோவிலில் தன்னுடைய பவரை வந்து கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கும் இந்த விநாயகர் கோவிலில் விஷக்கடினாலேயோ அல்லது அலர்ஜினாலேயோ எதுவும் பயமாக இருந்தாலும் இங்கே வந்து நம்ம வந்து 3 முறை நமக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்பை பற்றி சொல்லிட்டு போனோம்னா சரியாயிருன்றாங்க. நம்ம விநாயகர் கோவிலுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊர் ஒரு இனத்தை சார்ந்த அல்லது ஒரு சாமி என்று அழைக்கப்படக்கூடிய கோவில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனத்தை சார்ந்த ஒரு இனத்திற்கான கோவில் தான். இங்கே வந்து ஆண்கள் மட்டும்தான் வணங்குவதற்கு அனுமதி. அதே மாதிரி செருப்பு அணியக்கூடாது. எங்கேயுமே நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா மணி வந்து ஈஸியாக கட்டி வேண்டிக்கலாம், உடனே நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மலைச்சாமி கோயிலில் நீங்கள் வேண்டின வரம் கிடச்சிச்சு அப்படின்னா பொங்கல் வைத்து வழிபடலாம், மணி கட்டலாம். ஆண்கள் வந்து உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. அதுவும் இந்த குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே பாத்தியமான இந்த திருக்கோவில். இந்த கோவிலோட பெயர் மலைச்சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனையோ முறை இந்த கோவிலுக்கு வந்திருந்தாலும் இந்த கோவிலை வந்து இப்போ தான் வீடியோ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து நம்ம விநாயகர் கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா அல்லது மலைச்சாமி கோயிலுக்கு வந்தீங்கன்னாலும் சரி, குளத்துல யாருமே இறங்கவே கூடாது.
குளிக்கவும் கூடாது. இது வந்து கோவிலுக்கு முழுக்க முழுக்க பாத்தியப்பட்டது. மலைச்சாமி கோயிலுக்கும் விநாயகர் கோயிலுக்கும் ஊடால வந்து கேனப்பயலுக வந்து இதில் குளிக்கணும், துணியை கழட்டி போடணும், அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி போட்டு அதை லட்சக்கணக்கான பேர் பார்த்து ஊரே திரண்டு வந்து துணியை கழட்டி போட்டு போயிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பெருமாள் கோவில். அதாவது நம்ம விநாயகர் கோவிலுக்கு பக்கத்தில் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா மலைச்சாமி, அதுக்கப்புறம் மலைச்சாமி அவர்களுக்குடைய பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் கோவில். இந்த பெருமாள் கோவிலுக்கு பெரிய வரலாறு இருக்குங்க. இது ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளில் ஒருத்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெருமாள் கோவிலை பற்றிய தனிப்பட்ட வீடியோ வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாங்கள் வந்து மதுரைக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து பழமை பெறும் கோவில்களையும் வீடியோ எடுத்து போடுறதா இருக்கும். கோவிலுக்கு வாங்க போகலாம் நிகழ்ச்சி மூலம் உங்களுடைய கோவில்கள் வந்து பழமையும் பெருமையும் நிறைந்த கோயில்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பேர், ஊர் பேர், கோவிலோட பேர், உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப குறிப்பாக மதுரையை சுற்றி உள்ளவர்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். நிறையா வீடியோஸ் எடுத்து போடுற ஆர்வமாக இருக்கும். உங்களுக்கும் கோவிலில் இருக்கக்கூடிய தனிச்சிறப்பான விஷயங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சித்தர் ஆலயம் இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். எல்லாமே பொய்கையை நோக்கி தான் இருக்குது. அதாவது குளம்னு சொல்லுவோம், இவங்க வந்து பொய்கைன்னு தான் சொல்கிறாங்க. பொய்கைக்கு பக்கத்தில் தான் எல்லா கோயிலுமே இருக்குது. இப்போ நம்ம மலைச்சாமி கோயில் வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தோம். மலைச்சாமி கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் வந்து நாட்டுக்கல் முனி அப்படின்னு ஒரு முனியாண்டி கோயில் இருக்குது. அதை மட்டும் என்னால் எடுக்க முடியல. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்லில் வந்து தமிழ் கல்வெட்டு நிறையா இருக்கும். அதை அடுத்த வீடியோவில் வந்து பெருமாள் கோவிலை பற்றிய முழு வரலாற்று வீடியோ வேணும்னு கேட்டிங்க அப்படின்னா அதோடு சேர்த்து இணைச்சி போடலாம்னு இருக்கோம். இப்போ இந்த சித்தர் ஆலயத்துக்கு போகிற வழியில் பெரிய லெவலில் பிரம்மாண்டமாக செட்டு போட்டிருக்காங்க. ஹாலோ பிளாக்லாம் போட்டு பெரிய லெவலில் டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. சிவன் கோவிலும் வந்து எனிவே இந்த கோவில்கள் பூரா ரொம்ப சிறப்பாக இருக்குது. இங்கே வந்து நிறையா சிறப்பு வழிபாடுகள் நடந்துகிட்ருக்கு. இந்த கோவில் மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலை சுற்றி உள்ள நிறைய கோவில்கள் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். இப்போ நம்ம வந்து இந்த ஆலயத்தில் உள்ள சித்தர் அவர்களை தான் பார்க்குறோம். இவருடைய பெயர், இவருடைய வரலாறு யாருக்காவது முழுசாக தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை முழு வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஆலயம் எப்போ ஏற்படுத்தப்பட்டது, இந்த சித்தர் வந்து எங்கே வாழ்ந்தார், எங்கே வந்து சமாதி ஆனார், இவருக்கு இந்த இடத்துல கோவில் கட்டுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் முழு விளக்கத்தோட வீடியோ போடுறோம். இந்த தகவலை வந்து முழுசாக கேட்டு தெரிஞ்சிக்க இங்கே யாரும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த சித்தருக்கு இவ்வளோ பெரிய ஆலயம் எழுப்புவதற்கு காரணம் என்ன, இவர் யார் அப்படிங்கிறதையும் முழுமையான வீடியோ எடுத்து போட நாங்களும் ஆர்வமாக இருக்கோம். உங்களுடைய எதிர்பார்ப்பை வைத்து தான் இந்த பெருமாள் கோயிலும் இந்த சித்தர் கோயிலும் இங்கு வருவதற்கான காரணங்களையும் தெளிவாக எடுத்து போட முடியும். சுற்றிலும் பார்த்திங்கன்னா மலைக்கு பக்கத்தில் தான் அந்த கோவில் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அந்த கோவில்களுக்கு அருகிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருமாள் கோயிலுக்கும் இந்த சித்தர் கோயிலுக்கும் ரொம்ப அருகில் ரொம்ப அற்புதமான ஒரு பெரிய புளிய மரம் இருக்குது. இந்த புளிய மரத்தோட வயசு என்னன்னு தெரியல, அவ்வளோ பெரிய புளிய மரம். நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன மரங்களுமே அதிகமாக இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த இடத்த வந்து பசுமையாக்கணும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே நிறையா மரங்கள் வச்சாங்க. அதில் நிறையா மரங்கள் வந்து வளர்ந்துருக்கு. இங்கே வந்து இயற்கையாகவே.